Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, தோப்பில் நான் செஞ்ச வேலைகளும் எருக்கலஞ்செடி வந்து விவசாயத்துக்கு எந்த அளவுக்கு யூஸாக இருக்குது, ஆன்மீகத்தில் அதோட பங்கு என்ன, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து காலையில் வந்து குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. என்னோடய வேலைகளையும் முடிச்சுட்டு அப்படியே தோப்புக்குள்ளே வந்தேங்க. இன்றைக்கி தோப்புக்குள்ளே தண்ணி கட்டுற வேலை இல்லை. சரி, ரொம்ப கசகசன்னு இருக்க மட்டைகளையெல்லாம் எடுத்து அடுக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோப்புக்குள்ளே போய்கிட்டு இருக்கேங்க. வாங்க, என்னோடு சேர்ந்து நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன் அப்படிங்கிறத நீங்களும் பார்க்கலாம். தோப்புக்குள்ளே வந்தேங்க. வந்ததையும் வந்து ஃபஸ்ட்டு இந்த கன்றுக்குட்டிகளை ரெண்டையும் நான் வேலை செய்கிறதுக்கு பக்கத்தில் கட்டிக்கிட்டேன். அப்போ தான் வந்து மாற்றி மாற்றி கட்டுறக்காகும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்து இன்றைக்கி இந்த தோப்புக்குள்ளே கட்டியாச்சுங்க. இது என்ன முன்னால் பாருங்களேன், தீ புகஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த மட்டைக கழுந்து மட்டைகளை வெட்டி தனியாக அடுக்கிடுவேங்க. சோக மட்டைகளை வந்து தடுக்கு பின்றக்கு எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அந்த உளுந்தது, அந்த ஆகாதது அதுகளையெல்லாம் எடுத்து போட்டு தீ போட்டால் கொஞ்சம் தோப்பு சுத்தமாக இருக்குங்க. இல்லை அப்படின்னா கசகசன்னே இருக்கும். அந்த குறும்பையில் உளுந்த காய்கள்லாம் எத்தனை இருக்குதுன்னு பாருங்களேன். நாம் காய் எடுக்கிறதுக்கு போகும்போது அது நல்ல காயா நல்ல காயான்னு ஆட்டி பார்க்க வேண்டியது இருக்குங்க ஒவ்வொரு டைமும். அதனால வந்து ஆகாத காய் அப்படின்னா அதை தீயை போட்டு விட்டுறது. இந்த ஒரு வயலில் மட்டும் வந்து தொட்டாச்சினிங்கி செடி ரொம்ப அதிகங்க. இதோட தன்மை என்ன அப்படின்னா, நம்ம தொட்டோம் அப்படின்னா அந்த இலை வந்து சுருங்கிரும். அது இருந்தது, அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். இது விளையாடுறதுக்கு நல்லா தாங்க இருக்கும். அதில் இருக்கிற முள் இருக்குங்களே, அது வந்து இந்த இலந்த முள் டைப்பில் எது பிடிச்சாலும் வந்து பிடிச்சிக்கும். கையில எல்லாம் ஏறிடுச்சு அப்படின்னா களையிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த ஒரு வயல் அளவுக்கு இருக்குது. அதற்காகவே வந்து இந்த இலை மேலே வந்து ஒவ்வொரு பன்னாடைகளை போட்டு கருக்கி விடுறதுங்க, அந்த செடியை வந்து இதாகட்டும் அப்படின்னு. செடி வெட்டுற கொத்துல தான் கொத்தி எடுக்க முடியும் வேரோட. இல்லைனாலும் லைட்டாக வேர் இருந்தாலே இது தளைஞ்சிக்குதுங்க. நம்ம வெட்டும்போது வந்து லைட்டாக அந்த செடியோட ஒரு பகுதி நின்னாலே அது வந்து வேரூனி அந்த செடி வளரோட வளர்ந்துருங்க. அதோட தகவமைப்பே அப்படித்தான். தொட்டோம் அப்படின்னா எப்படி சுருங்குதுன்னு பாருங்களேன். இதை வந்து ஒழிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு செடி இருந்துச்சு அப்படின்னாலே வந்து அந்த வயல் ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆயிடுது. நாம் கையிலையெல்லாம் பிடுங்கவே முடியாது. முள்ளுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன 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 முள்ளுகளாக இருக்கும். பாருங்களேன், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த லைட்டாக தீ போட்டிருக்கிற இடமெல்லாம் அந்த தொட்டாச்சினிங்கி இருந்த முள்ளுங்க. கிட்டத்தட்ட அந்த சின்ன தோப்பு ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிட்டேன். அப்பப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வந்து நான் முள்ளை வந்து சுற்றுற மாதிரி இருக்குங்க. அந்த பண்ணாடை அந்த பாலை எல்லாம் எடுத்து ஒன்றா போட்டு தீ வச்சிடுறது. இந்த கழுந்து மட்டைகளை இப்படி எடுத்து அடுக்கிடுறதுங்க. அது விலைக்கு வாங்கிக்கிறாங்க. மட்டை ரொம்ப சேர்ந்துட்டுச்சு அப்படின்னா தென்னை மரத்துக்கு ரெண்டுக்கும் இடையில நடுவில் போட்டோம் அப்படின்னா மல்ச்சர் விட்டு அரைச்சிக்கலாம். கம்மியாக இருக்கிறப்போ வந்து இப்படி வெட்டி அடிச்சுக்கிறதுங்க. இதனால பிரயோஜனம் இருக்கா அப்படின்னா, ஏதோ வந்து வெட்டி அடுக்கணும் அப்படின்னா வந்து க ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவாய்க்கு எடுக்கிறாங்க. நாம் இதே வந்து நெடுக போட்டு அரைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா தென்னை மரத்துக்கு சத்து, காட்டுலையும் வந்து பூடு ஏறாமல் பார்த்துக்கலாம். அப்போதைக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரிக்கு வேலை செஞ்சுக்கிறதுங்க. மட்டை அதிகம் இருந்தால் தான் அரைக்கிறது, இல்லை அப்படின்னா இப்படி கொஞ்சத்தை போட்டு தீ வச்சுக்கிறது, வெட்டி அடுக்கிடுறதுங்க. தோப்புக்குள்ளே இன்றைக்கி நான் செஞ்ச வேலை இவ்வளவுதாங்க. ரெண்டு தாறு சுத்தம் பண்ணினேன். சரி, பழையபடி மாட்டை வந்து மாற்றி கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேங்க. வார வழியில் வந்து எருக்கலஞ்செடியை பார்த்தேன். சரி, அதை பற்றி ஒரு வீடியோ போடலாமே அப்படிங்கிறக்காக இந்த பதிவுங்க. இது வந்து வெள்ளை எருக்கலை. வெள்ளை எருக்கலை வந்து நம்ம விநாயகருக்கு வந்து மாலை கட்டி போடுவோம். இதோட ஆன்மீக ஆற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரங்க. நவகிரகத்தில் வந்து சூரியனோட அம்சம் பெற்ற செடி அப்படின்னா வந்து வெள்ளை எருக்கலை தான் சொல்லுவாங்களாமாங்க. இது வந்து நம்ம சிவனுக்கு ஈடானதாமாங்க. பன்னெண்டு வருஷம் தண்ணி இல்லைனாலும் வந்து உயிர் வாழ்றதுக்கான அமைப்பு பெற்றிருக்காமாங்க இந்த செடி. சூரிய ஒளியை வச்சே வந்து இது வந்து பன்னெண்டு வருஷம் தண்ணி இல்லாமையே வந்து உயிர் வாழுமாமாங்க. அப்படி உயிர் வாழ்ந்த அந்த செடி வந்து மரமாக மாறிடுது. அந்த மரத்துக்கு வந்து நம்ம பூஜை பண்ணுறது வந்து சிவனுக்கு நேரடியாக நம்ம பூஜை பண்ணுறதோட யோகத்தை தருமாமாங்க. அவ்வளவு ஆன்மீக ஆற்றல் கொண்ட செடிங்க இது. நம்ம வீட்டில் வளர்க்கலாமா அப்படின்னா எல்லாருமே வளர்க்க முடியாதாமாங்க. ஒரு சில ஆற்றல் இருக்கிறவங்க மட்டும்தான் வளர்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இது நம்ம வீட்டில் இருக்கிற செடி. இந்த செடிக்கிட்ட நம்ம சுத்தமாக இருக்கும்போது கிட்ட போய்க்கலாம், இல்லைன்னா கிட்ட போகக்கூடாது. நம்ம துளசி வளர்த்தணும்னாவே இது சேம் ப்ரொசீஜர் தாங்க. ரொம்ப சுத்தபத்தமாக இருந்தால் கிட்ட போகலாம், இல்லைன்னா வந்து நம்ம செடி கிட்ட கிட்ட போகிறத வந்து தவிர்த்துக்கலாம். இதோட க நார் இருக்கு இல்லைங்களா, நாரில் வந்து குழந்தைகளுக்கு வந்து அரணான் கயிறு வந்து திரிச்சு போடுவாங்க. எப்படி அப்படின்னா அந்த தண்டு பகுதி இருக்குது பாருங்க, அதை வெட்டி ரெண்டு நாள் வெயில போட்டுறணும். அப்புறம் ரெண்டு நாள் நிழல்ல போட்டோம் அப்படின்னா அந்த பட்டையை உரிச்சோம் அப்படின்னா அதிலிருந்து நூல் மாதிரிக்கு வருதுங்க. அது கயிறு திரிக்கிறவங்களா இருந்தால் ஈஸியாக திரிச்சிருவாங்க, இல்லைனாலும் நம்ம கையில் தேய்ச்சாலே அந்த கயிறோட இதுக்கு வந்துருங்க. அதை வந்து குழந்தைகளுக்கு வந்து அரணான் கயிறாக வந்து கட்டி விடுவாங்க. அரணான் கயிறு கட்டும்போது அதை கயிறை திரிச்சிட்டு வந்து மஞ்சள் தடவிக்கணுங்க. இதிலிருந்து நாம் எந்த பொருள் செஞ்சாலும் மஞ்சள் தடவிக்கணுமாமா. ஏன் அப்படின்னா சூரியனோட ஆற்றல் வந்து அதிகம் இருக்குது இல்லைங்களா, அதோட வந்து கிரகிக்கிற தன்மை இல்லை அப்படிங்கிறதுனால வந்து மஞ்சள் பூசிக்கணும். மஞ்சள் பூசித்தான் அந்த அரணான் கயிறுமே கட்டுவாங்க. எதுக்காக வந்து இந்த குழந்தைகளுக்கு இப்படி அரணான் கயிறு கட்டுறாங்க அப்படின்னா, குழந்தைங்க வந்து கண் திருஷ்டி, பில்லி சூனியம், இது இது என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கிட்ட அண்டாமல் இருக்கிறக்காகவும் இது வந்து தெய்வீக சக்தி வாய்ந்த மரம்னே இந்த வந்து இதை சொல்லலாங்க. வெள்ளை எருக்கலை வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தால் நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம வெட்டாமல் விட்டுறலாம், இருந்தால் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சுத்தபத்தமாக மெயின்டைன் பண்ணணும், அவ்வளவுதான். இதோட ஆற்றல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சிலை வந்து வெள்ளை எருக்கலையில் செய்வாங்களாமா. அதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு நாம் சாமி கும்பிட்டுக்கலாம். அதனால் வந்து விநாயகர் சிலையோட ஆற்றலும் சூரியனோட ஆற்றலும் சிவனோட அம்சமும் மூணு இருக்கிற மாதிரிக்காமாங்க இந்த வெள்ளை எருக்கலை பார்த்தா. சரி, நாமும் சாமி கும்பிட்டுட்டு அடுத்த எருக்கலையான க ப்ளூ கலரில் எருக்கலை இருக்கு இல்லைங்களா, இந்த எருக்கலைக்கு வரலாம். இந்த எருக்கலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கால் வலி இருக்குது இல்லைங்களா, கால் குதிங்கால் வலிக்கும். லேடிஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு அப்படின்னா வந்து குதிங்கால் வலி வருதுங்க. இது வந்து ஹார்மோன் சேஞ்சஸ்ன்னு நினைக்கிறேன். அப்படி குதிங்கால் வலி இருக்கிறவங்க வந்து இந்த இலை இருக்கு இல்லைங்களா, இலையை ஒரு அஞ்சாறு இலையை பறிச்சுட்டு போய் செங்கல்ல வந்து அடுப்பில் சூடு பண்ணி தண்ணி அடுப்பில் வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணி அடுப்பில் சூடு பண்ணி இந்த இலையை வந்து அந்த சூடு பண்ண செங்கல் மேலே வச்சு குதிங்காலை வந்து அந்த செங்கல் இலை மேலே வச்சோம் அப்படின்னா அந்த ஹீட்டுக்கும் அந்த வலிக்கும் நல்லா இருக்குங்க. இதை வந்து நாம் ரெகுலராக ஒரு காலையில் சாயந்தரம் இப்படி செஞ்சுட்டு வரலாம். வலிக்கும் நல்லா இருக்கும். இப்படி வந்து ரெகுலராக செய்ய செய்ய வலி குறையுங்க. எனக்குமே அந்த வலி இருந்தது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்க, நான் இதை செஞ்சேன், ஓரளவுக்கு குறைஞ்சுது. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எல்லாம் சுற்றும் போது வந்து முள் ஏறிடும். முள் ஏறிச்சு அப்படின்னா நாம் இந்த பாலைத்தான் பிடுங்கி கொண்டு போய் அந்த முள் மேலே வைப்போம். எதுக்காக அப்படின்னா அந்த சுற்றி இருக்கிற தசைப்பகுதியை வந்து கொஞ்சம் லேஸ் பண்ணி கொடுக்குங்க. அடுத்த நாள் வந்து அது பழுத்துக்கும். பழுத்துச்சு அப்படின்னா நம்ம முள்ளை குத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த முள் வெளியே வந்துருங்க. குத்துனதையும் வந்து ஆழமாக போன முள்ளுக்கு இப்படி தான் பண்ணுவாங்க கிராமங்களில். அடுத்து இதோட சத்து என்ன இருக்குது அப்படின்னா நம்ம தென்னை மரத்தை பொறுத்த வரைக்குங்க போரான் சத்து வேணும் அப்படின்னா வந்து இந்த எருக்கலை வந்து வெட்டி அந்த சுற்றியும் குழியை சுற்றி இருக்கிற இடத்துல வந்து பதிச்சு புதைச்சி விட்டுறாங்க. நாம் கொஞ்சம் தென்னை மரம் இருந்தால் அதை செஞ்சிடலாம். அதிக தென்னை மரம் இருக்கிறவங்களுக்கு வந்து இவ்வளவு எருக்கலை கிடைக்காது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த எருக்கலை வழியில் வந்து வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அருவாளில் வந்து சிறு சிறுசாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி அஞ்சு கிலோ எருக்கலைக்கு வந்து பத்து கிலோ பத்து லிட்டர் தண்ணி அப்படிங்கிறாங்க. அதில் வந்து ஊற போட்டு வந்து வேர் பகுதிகளில் வந்து ஒரு ஒரு லிட்டருக்கு ஊற்றணும் அப்படின்னா வந்து தென்னை மரத்துக்கு தேவையான போரான் சத்து கிடைக்குமாமா. போரான் சத்து தென்னைக்கு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா அந்த குறும்பையோட உதிர்வை தடுக்கிறதுக்குங்க. ஒரு பாலை வெடித்து தென்னங்காய் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலையில் நிறைய குறும்பை இருக்கும். ஆனால் அது பூராமே தேங்காயாகவும் இளநியாகவும் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை, அப்பப்போ உளுந்துரும். அது எதனால் அப்படின்னா இந்த போரான் சத்து குறைபாட்டு நிலைங்க. குறைந்த தென்னை மரம் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை வெட்டி போட்டுக்கலாம். அதிக தென்னை மரம் இருக்கிறவங்களுக்கு வந்து இவ்வளவு எருக்கலஞ்செடி கிடைக்காது. சிறு சிறுசாக கட் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம தென்னை மரத்துகளுக்கு கொடுத்துக்கலாங்க. நாத்தாங்கால் ஓட்டுறோம் அப்படின்னா இப்போ நெல் வயலுக்கெல்லாம் நாற்று அங்கால் ஓட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி இருக்கிற எருக்கலாஞ்செடியை வெட்டி வந்து நாத்தாங்கல்குள்ளே வீசி வந்து உழவு ஓட்டுவாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த பயிருக்கு வந்து நோய் நொடி வராமல் இருக்கணும் அப்படிம்பாங்க. அவ்வளவு மருத்துவத்தன்மை மிக்கதாகவே இந்த எருக்கலாஞ்செடி வந்து இன்னுமே கருதப்படுதுங்க. அவ்வளவு சத்தும் இதில் இருக்குது. மண்ணை வந்து வளப்படுத்துது. இது வந்து க நோய் எதிர்ப்பு திறன் வந்து அதிகரிக்குதுங்க இந்த எருக்கலாஞ்செடி. நாம் வந்து இந்த தண்ணியை வந்து தென்னை மரத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாமான்னா இந்த அவரை செடி, இந்த கத்திரிக்காய் செடி, மிளகா செடி இதுகளுக்கெல்லாம் ஸ்ப்ரேவும் பண்ணலாம். தண்ணியிலையும் வந்து கரைச்சி விட்டுக்கலாங்க. பூவும் காயும் வந்து உதிர்வதை தடுக்குது. பூவுக்கெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகமாக கொடுக்குதுங்க. இது எல்லா செடிகளுக்குமே, எல்லா விவசாய செடிகளுக்குமே இதை யூஸ் பண்ணலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ஆற்றலும் பார்த்தா ரொம்ப அதிகமாகவே தெரியுதுங்க. நம்ம விநாயகரிலிருந்து நம்ம ஒவ்வொரு இந்துக்கள் வந்து பூஜிக்கப்படுவதாகவே இந்த செடியை வந்து நம்ம பார்க்குறோம். சரி, ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை வந்து எருக்கலாஞ்செடியை பற்றி நான் சொன்னேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விஷயங்கள் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்புறேன். பாய் பாய்.